இல்லை, முதல்ல ஈர்க்கணும்னு நினைக்கும் போதே அங்கே வந்து உங்களோட தேவைன்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தேவைன்றது இருக்கிறது தவறு இல்லை, பட் அந்த தேவையை நோக்கி நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்றப்ப சீக்கிரம் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவேன், டிப்ரெஷன்றது. ஒரு ரூபாவும் பணம் தான், ஓராயிரமும் பணம் தான், 1 லட்சமும் பணம் தான், 1 கோடி பணம் தான், 100 கோடி பணம் தான். பயிற்சியும் இல்லை, முயற்சியும் இல்லை, மகிழ்ச்சி மட்டும் எங்கேருந்து கிடைக்கும்? அப்படி இடைவிடாத மகிழ்ச்சியை இப்போ நான் உங்களுக்கு அருள் செஞ்சால் கூட அந்த மகிழ்ச்சி என்பது இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை நான் தெரிஞ்சுக்கிறத விட என் வாழ்க்கையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு நிம்மதியும் எனர்ஜியும் அதிகமாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களை
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு மகாவிஷ்ணு சார் அவர்களை தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
குருவே சரணம். வணக்கம். இறைவன் அருள் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல.
மகிழ்ச்சி,
உங்களுடைய பதிவுகள் நான் நிறைய பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சேனல் ரன் பண்ணிட்டு இருந்தீங்க. அதன் வாயிலாக நிறைய மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அதன் மூலமாக மக்களுக்கு நிறைய அவேர்னஸான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்கள் மூலமாக மக்கள்கிட்ட ஆன்மீகம் ரீதியாகவும் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய பணி தொடர என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, மகிழ்ச்சி. ஸோ முன்னாடி சேனலில் வந்து நிறைய பேசிகிட்டு இருந்தோம். இப்போது ஒரு சில காரணங்கள்னால சொந்த ஆன்மீக வளர்ச்சியும் கருத்தில் கொண்டு இப்போது www.paramporulfoundation.in வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்சஸ் வாயிலாக வந்து நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது போக பௌர்ணமி கிளாஸ், மாஸ்டர்ஸ் கிளாஸ்னு வந்து போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, கண்டிப்பாக சார். இன்னைக்கான டாபிக் உள்ள நம்ம போயிடலாம். பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. பணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ரொம்ப ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. பணத்தை ஈர்க்கக்கூடிய பிரபஞ்ச ரகசியங்கள் இருந்தால் மக்களுக்காக சொல்லுங்களேன்.
இல்லை, முதல்ல ஈர்க்கணும்னு நினைக்கும் போதே அங்கே வந்து உங்களோட தேவைன்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தேவைன்றது இருக்கிறது தவறு இல்லை, பட் அந்த தேவையை நோக்கி நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்றப்ப சீக்கிரம் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவேன், டிப்ரெஷன் ஆகிடுவேன். உங்களுக்கு பணம் தான் வேணும்னா பணம் வருவதற்கு நிறைய எத்திக்கல் வேஸ் இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது. நான் பணம் வரணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல என்னோட தகுதியும் எனது திறமையும் நான் முதல்ல இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நான் தகுதி இல்லாத ஒரு பொருளுக்கு நான் ஆசைப்பட்றேன்னா அந்த பொருள் கிடைச்சாலும் அந்த பொருளோட வேல்யூ எனக்கு தெரியாது. அப்படியே அந்த பொருள் கிடைச்சி எனக்கு அது வேல்யூ தெரிஞ்சாலும் பயன்படுத்த தெரியாது. ஸோ முதல்ல ஆசைப்படுறது எதுக்கு வேணாலும் ஆசைப்படும் மனசு. ஆசைப்படுறது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆசைப்படுறது அவசியமான்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் அது சரியாக தப்பான்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், மனிதனால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியுமா? 100% சாதிக்க முடியுமா? அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதற்காகக்கூடிய கால சூழ்நிலை, அதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, அதில் நாம் படக்கூடிய அவமானங்களை பொறுத்து கொள்ளும் தகுதி, இடைவிடாத தன்மானத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஆர்வம், எப்படி இதெல்லாம் இது அத்தனை கடந்தால் தானே அந்த எட்டாக்கனி நம்ம வந்து பறிக்க முடியும். பணம்ன்றது ஒரு ரூபாவும் பணம் தான், ஓராயிரமும் பணம் தான், 1 லட்சமும் பணம் தான், 1 கோடியும் பணம் தான், 100 கோடியும் பணம் தான். ஒரு ரூபா சம்பாதிக்கிறது இன்னைக்கு ஈஸி.
ஆமாம்,
இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆசைகள் பெரிதாக வைக்கும்போது அந்த ஆசைகளுக்கு உண்டான விலை என்பதை நாம் மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. அப்போ நான் ஒவ்வொன்றும் ஆசைப்படுறதுனால அதுக்கு இவ்வளோ செலவாகணுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நாம் எடுக்கக்கூடிய கால சூழ்நிலை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது அவசியமானு யோசிக்கணும். ஏன்னா நான் பணம் சம்பாதிக்கிறதுல என்னுடைய நான் எண்ணத்தை குறிக்கோள் எல்லாம் போட்டுட்டு நான் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த கால சூழ்நிலையில நான் என் வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அந்த தகுதியையும் அந்த நாட்களையும் நான் இழந்துடக்கூடாதுங்கிறேன். ஜாக்கி ஜான் கிட்ட கேட்டால் ஜாக்கி ஜான் சூப்பராக சொன்னார், எப்போ பணம் சம்பாதிக்கலாம், பணம்லாம் அப்புறம் சம்பாரிச்சுக்கலாம், முதல்ல முடிஞ்ச அளவுக்கு ஊர் ஊராக சுற்றுங்க அப்படிங்கிறார் அவர். காரணம் என்ன அப்படின்னா, பயணத்தில் தான் வந்து நமது அகங்காரம் உடையும், பயணத்தில் தான் நம்ம எவ்வளோ சின்னவங்க அப்படின்றது புரியும், பயணத்தில் தான் நமக்கு தெரியாத விஷயம் இன்னும் இந்த உலகத்தில் எவ்வளோ இருக்குன்னு தெரியும், பயணத்தில் தான் இது நாள் வரைக்கும் நாம் புரிந்து கொள்ளாத பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். முதல்ல பயிற்சி, அப்புறம் இடைவிடாத முயற்சி, அதுக்கப்புறம் தான் வாழ்நாள் முழுவதும் பணத்தினால் மகிழ்ச்சி. நமக்கு பயிற்சியும் இல்லை, முயற்சியும் இல்லை, மகிழ்ச்சி மட்டும் எங்கேருந்து கிடைக்கும்? அப்படி இடைவிடாத மகிழ்ச்சியை இப்போ நான் உங்களுக்கு அருள் செஞ்சால் கூட அந்த மகிழ்ச்சி என்பது என்ன? It's kind of dopamine secretion only, right? அதிகப்படியான மகிழ்ச்சின்னா அதிகப்படியான டோபமைன் சுரக்குதுன்னு அர்த்தம். உடம்பு கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
தூக்கி தான் போடணும்.
அப்போ என்னன்னா, மனிதனுக்கு இன்னும் புரிதல் இல்லை. வாழ்க்கைன்னா என்னன்னு புரியல, சக்சஸ்னா என்னன்னு தெரில, ஃபெயிலியர்னா என்னன்னு தெரில, உண்மையாகவே எதுக்கு இந்த உடல் இன்னும் இயங்கிட்டு இருக்குன்னு தெரில. முதல்ல அவனுக்கு என்ன வேணும்னு அவனுக்கே தெரில. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் இப்போ நீங்கள் 1000 சொல்லுவீங்க, ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தேவையானதாகவே இருக்காது. உங்களுக்கே தெரியாமல் உங்களையே அறியாமல் உங்களுக்கு ஒன்று தேவையாக இருக்கும், அது ஆழமாக போய் உட்காந்துக்கிட்டு இருக்கும், அதுதான் உங்களை இயக்கிட்டு இருக்கும். அது உங்களுக்கே தெரியாமல் இயங்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் நம்ம அதை கண்டுபிடிக்கணும் முதல்ல.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு டைம் எடுக்கும் இல்லையா?
வெளிப்பேச்சு குறைஞ்சு உள்பேச்சு அதிகமாகணும். அதுக்கு
ம்.
வெளியே எப்போது பேச்சு குறைகிறதோ அப்போ மூச்சும் குறையும். மூச்சின் வேகம் குறைய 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 உள்ளுக்குள் இருக்கக்கூடிய இறைவனுடைய ஒலி கேட்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் ஞானபிதா சிவானந்த பரமஹம்சர் ஐயா பேச்சை குறை மூச்சை கவனி அப்படின்னு வந்து சொன்னார்.
Okay okay. இப்போ வந்து பொருள் ஈட்டுதல் அப்படிங்கிறது தான் நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்க. இப்போ வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து உங்கள் உள் மனசில் போய் உட்காந்துருக்கு. ஆனால் அந்த தேவையை நோக்கி நீங்கள் ஓடுறதில்ல. உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி நம்மளால் உணர முடியும்?
எதை உணர முடியும்னு கேட்குறீங்க?
அதாவது நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதெல்லாம் நமக்கு தேவை.
இல்லை, எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தானே முதல்ல தெரியணும். அதில் என்ன உணர்றது இருக்கு? எனக்கு என்ன வேணும்னே தெரியலன்னா நான் வாழ்ந்து என்னங்க பிரயோஜனம்?
இப்போ நீங்கள் எனக்கு என்ன தேவைன்னு கேட்டால் எனக்கு நிம்மதி வேணும், அவ்வளோதான். அது உட்கார்ந்த இடத்துல இருந்தே என்னால் அனுபவிக்க முடியும். பட் இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த ஒரு அவசியமான இந்த வாழ்க்கை முறைக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. அதை என்னால் வெளிப்படையாக பேச முடியாது. வேப்ப மரத்துக்கிட்ட உட்கார்ந்து கூட என்னால் நிம்மதியாக வாழ முடியும். பட் இப்போ நான் இந்த சட்டை ஒன்று போட்டிருக்கேன், இந்த சமூகத்துக்கான சட்டை ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த சட்டைக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு ஒரு சில காரணங்களும் காரணிகளும் அதற்குண்டான பொருட்களும் என்னை சார்ந்து வந்து தேவைப்படுகிறது தானே தவிர, பட் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல எனக்கு எது அவசியம், எனக்கு என்ன வேணும், இது நமக்கு தெரியணும். அதை நோக்கி தான் நம்ம போகவே முடியும். டெஸ்டினியாகவே இருந்தாலும் தெரிஞ்சுட்டு ஓடணுன்றேன்.
ஓகே.
எங்கே இழுத்துட்டு போகுதுன்னு தெரியணும் நமக்கு. நான் எங்கே இழுத்துட்டு போகுதுன்னே தெரியாமல் அப்படியே பின்னாடி போயிட்டு இருந்தோம்னா டயர்ட் ஆகிடுவோம் சீக்கிரம், டென்ஷன் ஆகிடும், ஸ்ட்ரெஸ் ஆகிரும், டிப்ரெஷன் ஆகிடும். கதையே புரியாத படத்தை 3 மணி நேரம் உட்காந்து பார்த்தா என்ன ஆகும் நீங்கள் சொல்லுங்கள்?
உண்மை.
உயிர் போயிடும் உங்களுக்கு.
ஆனா இப்ப எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையும் அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி டெஸ்டினி என்னன்னு தெரியாமலே அவங்க ஓடுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. நிறைய மக்கள் வந்து இப்போ எந்த இலக்கை நம்ம போய் தொட போறோம் அப்படின்னு தெரியாம தான் அவங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இப்போ மெயினா வந்து அவங்க மெடிடேஷன் பண்ணணுமா, இல்ல அந்த தியானத்தை பத்தின தன்மைகளை தெரிஞ்சுக்கணுமா, எதை வச்சு அவங்க வந்து உணர முடியும் நான் கரெக்டான இலக்கை நோக்கி தான் செல்றேன், இதை தான் நான் அச்சீவ் பண்ண போறேன் அப்படிங்கிறத அவங்க எப்படி உணர முடியும்?
உங்கள் வாழ்க்கை ஒரு படம், என் வாழ்க்கை ஒரு படம், கேமராமேன் வாழ்க்கை ஒரு படம், எடிட்டர் வாழ்க்கை ஒரு படம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படம், தனித்தனி படம். ஆனால் அந்த தனித்தனி படத்தோட சீன்ஸு நிறைய சீன்ஸோட கனெக்ட் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், நீங்கள் தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க, இதுக்கு முன்னாடி என்னை பார்க்கவே இல்லை.
உண்மை.
இன்றைக்கி என் டைம் லைனில் வந்து கனெக்ட் பண்ணி விட்டுருச்சு உங்களை. இப்போ நீங்கள் என் படத்துலையும் வந்துட்டீங்க, இப்போ நான் உங்கள் படத்துலையும் வந்துட்டேன்.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன படம் எழுதி வச்சிருக்கேன்னு என்னைய கேட்டால் எனக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். தெரியவே தெரியாதுன்னு இல்லை, அதை தெரிஞ்சுக்கிறது என் வேலை இல்லைன்றேன். புரியுதா உங்களுக்கு?
ம்.
நான் ஏன் அதுக்கு என்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும்?
ம். ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை நான் தெரிஞ்சுக்கிறத விட என் வாழ்க்கையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு நிம்மதியும் எனர்ஜியும் அதிகமாகும்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களை முதல்ல இதை நான் எதுக்கு பிறந்திருக்கேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு படமாக இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ உங்கள் படத்தில் என்ன கேரக்டர் வருது, எதுக்கு வருது, எவ்வளோ நேரம் வருது, என்ன பேசுகிறக்காக வருது, என்ன டயலாக் பேசுது, ஆப்பு வைக்க போதா, சொல்லி கொடுக்குறக்கு வருதா, நல்லது பண்ண போதா, புண்ணியம் பண்ணுதா, பாவம் பண்ணுதா, இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய லெசன் என்னன்றது எனக்கான பாடம் இல்லை, உங்களுக்கான பாடம். அப்போ ஒவ்வொரு மனிதனும் அவன் வாழ்க்கையிலேருந்து தான் பாடம் கற்றுக்க முடியும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா என் வாழ்க்கையிலேருந்து இப்படிலாம் நான் பாடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் என் வாழ்க்கையை பாருங்கன்றதுக்காக நான் சொல்லி கொடுக்கல, மறுபடியும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தான் பார்க்கணும். இப்போது சமீபத்தில் ஒரு டாபிக் ஒன்று பேசியிருந்தேன். இப்போ சமீபத்தில் ஒரு மாஸ்டர் கிளாஸில் இதை பற்றி தான் டீட்டெயில்டாக வந்து பேசியிருந்தேன். இந்த ஹோல் லைஃப் கேம் வந்து எப்படி நடக்குது அப்படின்றத டீட்டெயில்டாக வந்து பேசியிருந்தேன். அந்த ஃபவுண்டேஷன் paramporulfoundation.in website போனீங்கன்னா தெரியும். அதில் நான் முழுக்க முழுக்க பேசியிருக்கிறது இதுதான். டைம் லைன்ஸு ஒவ்வொருத்தரும் வேறு வேறு டைம் லைன்ஸில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அந்த டைம் லைனில் இருக்கக்கூடிய பீப்புள் உங்களை வந்து சந்திக்கிறாங்கன்னா அங்கே ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஒன்று பார்வையால் செட்டில் ஆகலாம், பேச்சால் செட்டில் ஆகலாம், பொருளால் செட்டில் ஆகலாம், பணத்தால் செட்டில் ஆகலாம், அசிங்கத்தால் செட்டில் ஆகலாம், இல்லை பார்க்காம ஜஸ்ட் கிராஸ் பண்ணி போகிறதுனால கூட செட்டில் ஆகலாம், தெரியாது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், கவனிங்க. இப்போ உங்கள் வாழ்க்கைன்ற படத்துலையும் என் வாழ்க்கைன்ற படத்துலையும் இன்டர்வியூன்ற ஒரு சீன் போயிட்டுருக்கு. நம்ம இன்டர்வியூவில் நடிச்சுட்டு இருக்கோம். நம்ம இன்டர்வியூவில் இருக்கிற ஆள் தான் உண்மையை நினச்சி நம்ம வாழ்ந்துடக்கூடாதுன்றேன். எனக்கு தெரியணும், நான் என்ன சட்டை போட்டிருக்கேன்றது எனக்கு தெரியணும். நான் ஒரு விழாக்கு போகிறேன்னா அந்த விழாவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன்னா அங்கே என்னை பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. நான் சீஃப் கெஸ்ட் இல்லை. சீஃப் கெஸ்ட்டுன்னு எழுதுவாங்க, நான் சீஃப் கெஸ்ட் இல்லை. நான் தான் உயர்ந்த மனிதர்னு சொல்லுவாங்க. அது அடுத்த சாம்பல், அடுத்த சுகர் கோட்டிங். நான் அந்த உயர்ந்த மனிதர் அல்ல. இந்த உலகமே சர்வைவலில் ஓடிட்டு இருக்கு. என்னடா கிடைக்கும்னு பார்த்து ஓடிட்டு இருக்கு, ஏங்கிட்டு இருக்கு. எவன்டா மாட்டுவான்னு நினச்சி ஓடிட்டு இருக்கு, எவன்டா சிக்குவான்னு நினச்சி ஓடிட்டு இருக்கு, எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சி ஓடிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில கவனிங்கன்றேன். இல்லை என்றால் நீங்கள் பயன்படுத்தப்படுவீர்கள்.
உண்மை.
உங்களை யார் பயன்படுத்துறாங்கன்னா தெரியாது, ஆனால் யூஸ் பண்ணுவாங்க. நான் இந்த காலத்தில் இன்னும் ஒரு படி கூட மேலே வந்துட்டேன். யூஸ் கூட பண்ணிக்கங்கடா, தப்பு இல்லை, மிஸ்யூஸ் பண்ணாதீங்கன்றேன்.
கரெக்ட்.
இப்போ மியூச்சுவல் பெனிஃபிட்ன்றது என்ன? இப்போ நீ என்ன யூஸ் பண்ணிக்க, உன்னை நான் யூஸ் பண்ணிக்கிற, ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு ஒர்க் பண்ணலாம், இல்லை ஆக்கப்பூர்வமான ஏதாவது சமூகத்துக்கு ஏதாவது செய்யலாம். அதுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணாதான் பண்ண முடியும், நான் உங்களை யூஸ் பண்ணாதான் பண்ண முடியும். மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் தத்துவம் சித்தாந்தம் கிடையாது, வாழ்க்கையை கவனிச்சா புரியும்னு சொல்ல வரேன்.
ஆமாம், இதுதான் நிஜம். ஆக்சுவலாக புரிஞ்சிக்காத மக்களுக்கு வந்து புரிஞ்சிக்க முயற்சி செய்யாத நிஜம் அப்படின்றது நீங்கள் சொல்கிறது தான்.
இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக புரிய வைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க, நான் ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன். ரெண்டு பேரும் 100 வயசில் சாகிறோன்னா நீங்கள் புரிதலோடு செத்துட்டீங்கன்னா வந்த வேலை முடிஞ்சுச்சு. நான் புரிதல் இல்லாமல் சாகிறேன்னா வந்த வேலை முடியல.
முடியலை.
ஆனால் ரெண்டு பேரும் 100 வருஷம் வாழ்ந்துருக்கோம். நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்க, நான் ரியலைஸ் பண்ணல, அவ்வளோதான் மேட்ரு. அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்கன்றேன். எதடா ரியலைஸ் பண்ணணும், எதெல்லாம் நடக்குதோ ஒவ்வொன்றையும் ரியலைஸ் பண்ணணும். அதை கடந்து வரணும், அங்கேயே மாட்டிக்க கூடாது.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக உங்களுக்கான டைமிங்கை ஒதுக்கி நீங்கள் இந்த பதிவு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி. Thank you.
மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள் நிறை செல்வம் வான்புகழ் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி பிறவில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.